உலகத்திலே ஆசிரிய பெருமக்களை போற்றுகிற நாடு பின்லாந்து மட்டும்தான். அங்கே ஐஏஎஸ், ஐபிஎஸ் எவருக்கும் மரியாதை கிடையாது. நீதிபதி, வழக்கு, ஆசிரிய பெருமக்களுக்குத்தான் மதிப்பு. காரணம், இவர் ஐஏஎஸ் ஆனது, இவர் ஐபிஎஸ் ஆனது, இவர் நீதிபதி ஆனது, இவர் அமைச்சரானதெல்லாம் ஆசிரிய பெருமக்களால் தான். ஒரு ஆசிரியன் தலை சிறந்தவனா ஆசிரியரால் தான் இப்படிப்பட்டவர்களை உருவாக்க முடிகிறது. பெற்ற தாய் பத்து மாதங்கள் தான் நம்மை உயிர் கருவறையில் சுமக்கிறார். ஆனால் ஆசிரிய பெருமக்களோ பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அறிவு கருவறையில் இந்த மானுட சமூகத்தை சுமக்கிறார். பெற்ற தாய் இந்த உலகத்தை நமக்கு காட்டுகிறார். இதுதான் உலகம், இது உன் தந்தை, இது உன் தாத்தா, இது உன் பாட்டி, இது உன் அண்ணன், இது உன் அக்கா, இது உன் சித்தப்பா, இது உன் பெரியப்பா, இது மலை, இது காடு, இது கடல், இது ஆறு, இது அருவி என்று நம்மை பெற்ற தாய் இந்த உலகத்தை காட்டுகிறார் நமக்கு. ஆனால் ஆசிரிய பெருமக்கள் தான் நம்ம யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டுகிறார். மாவீரன் அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் நாட்டு மக்களை வரவழைத்து எல்லா செல்வங்களையும் பிரித்து தன் நாட்டின் குடிகளுக்கு கொடுக்கிறார். மக்கள் கேட்கிறார்கள், மன்னர் அவர்களே, நீங்கள் எல்லா செல்வங்களையும் எங்களுக்கு கொடுக்கிறீர்களே, உங்களுக்கென்று என்ன இருக்க என்ன இருக்க போகிறது என்று. எனக்கென்று எதுவுமே தேவையில்லை. ஏனென்றால் எனக்கு படிப்பித்த என்னுடைய ஆசிரியன் அரிஸ்டாட்டில் என் மகன் அலெக்ஸுக்கு கல்வி கற்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டான். அலெக்சாண்டரே சொல்கிறான், நான் இந்த பூமிக்கு வந்ததற்கு காரணம் வேணுமானால் என் பெற்றோர்களாக இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்திற்கு அலெக்சாண்டர் யார் என்று தெரிவதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான் என்கிறார். இவன் சாக்ரடீஸ், இவன் பிளாட்டோ, இவன் அரிஸ்டாட்டில், இவன் அம்பேத்கர், இவன் மார்க்ஸ், இவன் லெனின், இவன் பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, இதையெல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய பெருமக்கள் அறிவை போதித்த ஆசிரியர் பெருமக்கள் தான்.
மிக மிக ஒரு அடிப்படையான கோரிக்கை. இந்த கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற வேண்டிய தேவை ஏன் வருகிறது? இதுதான் கேள்வி. நாம் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். ஒரு கட்டமைக்கிறதை பாருங்கள். இந்த நாடுதான் தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சி, மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்க போகிற நாடு, பல கோடிக்கணக்கான பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போகிற நாடு வளர்ச்சி பற்றி பேசுகிறது. பிச்சைக்காரன் கதவை தட்டுகிறான், கார் கதவை தட்டுகிறான். ஒரு பெண் இறக்கிறார், நோ கேஷ் ஒன்லி கார்டு என்கிறார். உடனே அவன் சோல்னா பையிலிருந்து ஸ்வீப் மிஷின் எடுத்து நீட்டுகிறான். இதை வளர்ச்சி என்கிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் ஸ்வீப் மிஷின் வச்சு பிச்சை எடுப்பதல்ல வளர்ச்சி. பிச்சைக்காரனை இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்குவதுதான் வளர்ச்சி. நான் பெரிதும் போற்றுகிற பேராசிரியர் பெருமக்களே, உங்களிடத்தில் உங்கள் உடன் பிறந்தான் உங்கள் மகன், உங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்களால் அறிவு புகட்டப்பட்ட மகன் கேட்கிறேன். ஒரு நாட்டின் ஆட்சி, ஒரு நாட்டின் ஆட்சியாளன் சரியில்லை, ஆட்சி நிர்வாக முறை சரியில்லை என்றால் ஆட்சியாளன் மட்டும் பொறுப்பாக முடியாது. அந்த ஆட்சியை நிறுவிய மக்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்கிறார். அப்படி நீங்களும் குற்றவாளி, நானும் குற்றவாளி, நாம் எல்லோரும் குற்றவாளிகள். ஒரு முறை செய்யலாம் தவறை, ஒவ்வொரு முறையும் செய்தால் அது தவறல்ல, அது ஒரு பைத்தியகாரத்தனம். அப்படிப்பட்ட பிழை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பில் இருக்கிறது இந்த நாடு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பழச்சாறு கடைகளில் கூட்டம் இல்லை, மதுக்கடைகளில் கூட்டம், நூலகங்களில் கூட்டங்கள் இல்லை, திரையரங்குகளில் கூட்டம். காலனி குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைக்குள் இருக்கிறது கால் செருப்பு. ஆனால் உயிர் தேவையாக இருக்கிற உணவு பண்டம் வீதியிலே கிடக்கிறது. புடலங்காய், கத்தரிக்காய், கீரை, சொரக்காய், தக்காளி எல்லாம் தெருவிலே ஒட்டி விற்கப்படுகிறது. இதற்கு ஒரு தலைகீழ் மாற்றம் தேவைப்படுகிறது. அதுக்கு பெயர்தான் புரட்சி. அறிவார்ந்த பெருமக்களே, அதற்கு பேர் தான் புரட்சி. புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்துமே மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். எந்த நாட்டில் வேளாண்குடி மகன் போற்றப்படுகிறானோ, மதிக்கப்படுகிறானோ, அந்த நாடு பசியற்ற நாடு, ஏழ்மை வறுமையற்ற நாடு.
எந்த நாட்டிலே நெசவாளன் போற்றப்படுகிறானோ அந்த நாடு நாகரிகம் பெற்ற நாடு. எந்த நாட்டில் ஆசிரிய பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த நாடு. ஆனால் இந்த நாட்டில் மூணு பேருமே வீதியில் நின்று போராடுகிறான் என்றால் இது நாடல்ல சுடுகாடு என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள், என் அருமை பெற்றோர்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவை போதிக்கிற ஆசிரிய பெருமக்கள் வீதியில் நின்று உரிமைக்காக போராடுகிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஆட்சி! இன்றைக்குத்தான் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் வீதியிலே, இதற்கு முன்பு பணி நியமனத்திற்காக பனிரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தேர்வு எழுதிவிட்டு வீதியிலே, கர்ப்பிணி பெண்கள் கை குழந்தையோடு பட்டினியாக பசியோடு வீதியில் நின்று போராடினார்கள். இதே நாட்டிலே பகுதி நேர ஆசிரிய பெருமக்கள் பணி நிரந்தரத்திற்காக பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் பெருமக்கள் வீதியிலே போராடினார்கள். உழவர் குடிமக்கள் விளைத்த பொருளுக்கு விளைவித்த பொருளுக்கு உரிய விலை இல்லை, விளைவித்த பொருளை சேமித்து வைக்க கொள்முதல் செய்து உணவு பாதுகாப்பு கிடங்கில்லை. நாங்கள் வெம்பாடுபட்டு விளைவித்த நெல் மூட்டை வீதியில கிளைந்து முளைக்கிறது. எல்லாரும் போராடினான். மீனவன் போராடினான், மாணவன் போராடினான், உயிரை காக்கும் மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள், செவிலியர்கள் சேவை செய்யும் தேவதைகள். கொரோனா நேரத்திலே மருத்துவர்களும் செவிலியர்களும் கடவுள் போலவும் தேவதை போலவும் தெரிந்தார்கள். அந்த நோயை கடந்த பிறகு இவர்கள் தேவையற்றவர்கள் என்று இந்த அதிகாரத்திற்கானார்கள். எல்லோரும் வீதிக்கு வந்துவிட்ட பிறகும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் நல்ல ஆட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்.